தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றிய அரசாங்கத்தால், எந்த ஒன்றிய அரசாங்கத்தோடு நம் தமிழ்நாட்டுக்கு நிதி பிரச்சனை உருவாக்கக்கூடிய ஒன்றிய அரசு, நம்ம பிள்ளைங்களுக்கு மருத்துவ கல்வி கிடைக்காமல் செய்யக்கூடிய ஒன்றிய அரசு, நம் மீது இந்தியை திணிக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முப்பத்தொன்பது உறுப்பினர்களை குறைத்திட வேண்டும். முப்பத்தொன்பது பேர் இருந்து சண்டை போடுறாங்க, கே கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு நினைச்சு அதை மக்கள் தொகை அடிப்படையில குறைச்சிட்டா கேள்வி கேட்க மாட்டா. நாலு பேர் பத்து பேர் இருந்தாங்கன்னா எதுவும் கேட்க முடியாது, அவங்க கத்துனாலும் காதுல வாங்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைத்து அதை குறைப்பதற்கு வழிவகை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு. இப்படி தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களிடமெல்லாம் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அதிமுக. அதனால இதை பற்றி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதை இத்தனை துரோகத்தையும் செய்யறாங்க. ஆனா இந்த துரோகத்தை எல்லாம் சம் சமாளித்து பணம் கொடுக்கறது இல்லை. ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியே கொடுப்பதில்லை. நூறு நாள் வேலை நம்ம போனா எங்க போனாலும் கேட்கறாங்க. ஆனால் அவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும், ஒன்றிய அரசு பணம் கொடுக்கவில்லை. போன தடவை நான் பாராளுமன்றம் நடக்கும் பொழுது அஞ்சு மாசமா நிலுவையில் இருந்த பணத்தை நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி எங்களை அங்கே நாடாளுமன்றத்திலே அதை பற்றி கேள்வி எழுப்பி அங்க போராடித்தான் நாம் பெற்றிருக்கிறோம். சாதாரணமா கொடுத்துடல, அவங்க மிகப்பெரிய அளவிலே அங்க சண்டை போட்டு போராடிதான் நாம் அதை பெற்றிருக்கிறோம். அதை நம் மக்கள் கிட்ட எடுத்து சொல்லணும். எதுவுமே புரியாம சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், அமைச்சு ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது அவங்களுக்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் தரல. அதனால தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களே, தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களேன்னு கேட்பாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? சென்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை அங்கே ஆட்சி மாற்றம் வந்தால் செய்து தருகிறோம் என்று சொன்னோம். ஆட்சி மாற்றம் வரவில்லை. தமிழ்நாடு வெற்றி பெற்றால் மட்டும் ஆட்சி மாற்றம் வந்துடாது. ஆனா பாவம் அவங்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. இன்னைக்கு திடீர்னு வந்து அரசியல் குதிச்சவங்களுக்கு அதை பத்தி எது மாநில ஆட்சி எது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சின்ற வித்தியாசம் கூட தெரியாம கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா இத்தனை நெருக்கடியும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றால், போராட வேண்டும் என்றால் அனுபவம் இருக்கணும். நம்முடைய முதலமைச்சரை போன்ற ஒரு நீண்ட அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால இந்த உறுப்பினர் சேர்க்கைங்கிறது வந்து கணக்கு எடுக்கிறது மட்டும் இல்லை, இத்தனை உறுப்பினர் சேர்க்கிறோங்கிறது மாத்திரம் இல்லை, இத்தனை விஷயங்களை தகவல்களை நீங்கள் மக்களிடம் எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.